அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. இன்றைக்கான பதிவில் மனதிற்கு பிடித்த நபரை நிக்காஹ் செய்து கொள்ளக்கூடிய ஒரு சிறந்த வஜீஃபாவை தான் நம்ம பார்க்க போகிறோம். இன்றைக்கு பலரோட துவா என்ன அப்படின்னா, மனசுக்கு பிடிச்ச ஒரு வாழ்க்கை துணை கிடைக்கணும் அப்படிங்கிறது தான். ஏன்னா இது ஒரு பெரிய தேவை, நம்மோட வாழ்க்கையவே மாற்றி அமைக்கக்கூடிய ஒரு பெரிய ஒரு விஷயம். இது மட்டும் நமக்கு சரியாக நடந்துருச்சு அப்படின்னா நம்ம வாழ்க்கையில் வெற்றி பெற்றுட்டோம் அப்படின்னு அர்த்தம். ஆனால் இது சரியாக நடக்கலை அப்படின்னா நம்மோட வாழ்க்கையே நமக்கு தோல்வி அடைந்ததாக தான் அர்த்தம். ஏன்னா இன்றைக்கு இருக்கக்கூடிய சூழ்நிலையில் நிறைய பேருடைய வாழ்க்கை ரொம்ப சோதனையில் தான் இருக்குது. காரணம், மனசுக்கு பிடிச்ச ஒரு வாழ்க்கை துணை கிடைக்கல அப்படிங்கிறது தான். முக்காவாசி பேர் இந்த ஒரு சோதனையில் தான் இருக்காங்க. திருமண பந்தத்தில் ஒரு பத்து சதவீதம் பேர் தான் ரொம்ப நிம்மதியாக மகிழ்ச்சியாக இருப்பாங்க. மிச்சம் இருக்கக்கூடிய தொண்ணூறு சதவீதம் பேர் ஏதாவது ஒரு விஷயத்தில் பொறுத்து கொண்டு சகித்து கொண்டு வாழக்கூடியவங்க தான் இருக்காங்க. எனவே திருமண பந்தம் அப்படிங்கிறது ஒரு பெரிய ஒரு விஷயம். இது மட்டும் சரியாக அமைஞ்சிட்டா வாழ்க்கை ரொம்ப ரொம்ப மகிழ்ச்சியாக சந்தோஷமாக இருக்கும். எனவே அப்படிப்பட்ட ஒரு பெரிய ஒரு தேவையை, பெரிய ஒரு லட்சிய கனவை, ஆசைகளை பூர்த்தியாக்கி தரக்கூடியது தான் இந்த வஜீஃபா. அதாவது மனசுக்கு பிடிச்ச ஒரு வாழ்க்கை துணை கிடைக்கணும் அப்படின்னா இந்த வஜீஃபா உங்களுக்கு போதுமானது அப்படின்னு சொல்லப்படுது. எனவே உங்களுக்கு மனசுக்கு பிடிச்ச வாழ்க்கை கிடைக்கணும் அப்படின்னா, அதாவது எந்த விதமான தடைகளும் இல்லாமல், இப்போது நிறைய பேருக்கு வயதாகியும் கூட திருமணம் நடக்காமல் ஏதாவது ஒரு தடைகள் இருந்துக்கிட்டே இருக்கும். அப்படிப்பட்ட தடைகள் எல்லாமே உங்களுக்கு நீக்கி உங்களுக்கு யாருடைய சம்மதமாவது கிடைக்கணும் அப்படின்னாலும் அவங்களுடைய சம்மதத்தை அல்லாஹ் உங்களுக்கு வாங்கி கொடுத்துருவான். அப்படிப்பட்ட தடைகளை நீக்கி மனதிற்கு பிடிச்ச வாழ்க்கை துணை கிடைக்கக்கூடிய ஒரு அமல் என்ன அப்படின்னா, அதுதான் சூரா ஆல இம்ரான்ல இருக்கக்கூடிய முதல் மூன்று வசனங்களை முன்னூற்றி பத்தொம்போது முறை தொடர்ந்து இருபத்தி ஓரு நாட்கள் இரவுல தூங்குறதுக்கு முன்னாடி நம்ம ஓதிட்டு வந்தோம் அப்படின்னா இன்ஷா அல்லாஹ் உங்களுக்கு மனசுக்கு பிடிச்ச வாழ்க்கை துணை கிடைக்கும். அதில் ஏதாவது தடைகள், தடங்கள், பிரச்சனைகள் ஏதாவது இருந்தது அப்படின்னா அல்லாஹ் அதை இந்த இருபத்தி ஒரு நாட்களுக்குள்ள லேசாக்கி கொடுத்துருவான். எனவே திருமண வாழ்க்கைக்காக காத்துட்டு இருக்கக்கூடியவங்க இந்த ஒரு அமலை நீங்கள் தொடர்ந்து இருபத்தி ஒரு நாட்கள் நீங்கள் செஞ்சுட்டு வாங்க. ரொம்ப இலகுவான ஒரு அமல் தான். ஏன்னா இதை பற்றி நம்ம ஏற்கனவே நம்ம வீடியோக்கள் போட்டோம், அது ரொம்ப பெருசாக இருக்குது, செய்ய முடியலை அப்படின்னு சொல்லி சொல்லியிருந்தீங்க. அவங்களுக்கு இது போதுமானது அப்படின்னு நான் சொல்வேன். ஏன்னா ஆல இம்ரானில் இருக்கக்கூடிய மூன்று வசனங்களை தான் நம்ம ஓத போகிறோம். ரொம்ப இலகுவான ஒரு அமல் தான். நீங்கள் தூங்குறதுக்கு முன்னாடி மட்டும்தான் இந்த அமலை செய்யணும். அதாவது எல்லா வேலைகளும் உங்களுக்கு முடிஞ்சிருச்சு, நீங்கள் தூங்க போகிறீங்க அப்படின்னா ஒழு செஞ்சுட்டு நீங்கள் இந்த அமலை நீங்கள் முடிச்சுட்டு நீங்கள் அதே இடத்துல நீங்கள் தூங்குங்க இன்ஷா அல்லாஹ். ஏன்னா அதற்கு பிறகு நீங்கள் எந்த ஹராமான காரியங்களும் செய்யக்கூடாது. டிவி பார்க்கறது இது போல் எந்த விஷயங்களும் இல்லாமல் நீங்கள் இந்த அமலை முடிச்சிங்க அப்படின்னா அந்த இடத்துலையே நீங்கள் தூங்குறதுக்கு பாருங்கள். இப்படி தொடர்ந்து இருபத்தி ஒரு நாட்கள் நீங்கள் செஞ்சுட்டு வாங்க. உங்களுடைய மனதிற்கு பிடிச்ச வாழ்க்கை கிடைக்கிறதுக்கு ஏதாவது தடைகள் இருந்தது, யாருடைய சம்மதமாவது கிடைக்கணும், இன்னும் பொருளாதார ரீதியாக ஏதாவது உதவிகள் உங்களுக்கு வேணும் அப்படின்னா இன்ஷா அல்லாஹ் கண்டிப்பாக அல்லாஹ் அந்த உதவியை உங்களுக்கு கொடுப்பான். இந்த இருபத்தி ஒரு நாட்கள் முடியறதுக்கு முன்னாடியுமே உங்களுக்கு இந்த வஜீஃபாவினுடைய பலன் கிடைச்சிரும். அல்ஹம்துலில்லான்னு சொல்வீங்க. எனவே நம்பிக்கையோடு இந்த அமலை நீங்கள் செய்யுங்க. இன்னும் வயதாகியும் திருமணம் நடக்காமல் இருக்கிறவங்க இந்த அமலை செஞ்சுட்டு அல்லாஹ்விடத்தில் நீங்கள் துஆ கேளுங்க. கண்டிப்பாக அல்லாஹ் உங்களுக்கு விரைவிலேயே திருமண பந்தத்தை ஏற்படுத்துவான். இன்னும் இந்த வஜீஃபாவை செஞ்சு உங்களுக்கு அதன் மூலம் அல்லாஹ் வாழ்க்கை துணையை கொடுத்துட்டான் அப்படின்னா அவங்க வாழ்நாள் முழுவதும் உங்கள் மேலே ரொம்ப பிரியமாக இருப்பாங்களாம். உயிருள்ள வரைக்கும் உங்களை விட்டு பிரிய மாட்டாங்களாம். இது எவ்வளோ பெரிய ஒரு நல்ல விஷயம் பாருங்கள். எனவே இன்ஷா அல்லாஹ் திருமண வயதில் இருக்கக்கூடிய எல்லோருமே இந்த வஜீஃபாவை நீங்கள் தொடர்ந்து நீங்கள் செஞ்சுட்டு வாங்க. உங்களுடைய வாழ்க்கை உங்களுடைய மனசுக்கு பிடிச்ச மாதிரி அமையும். எனவே இன்ஷா அல்லாஹ் இந்த சிறந்த வஜீஃபாவை செய்து இதனுடைய சிறப்புகளையும் பலன்களையும் அடைந்து கொள்ள எல்லாம் வல்ல அல்லாஹ் நம் அனைவருக்கும் நற்கிருபை செய்வானாக. ஆமீன் என்று கூறி இந்த பதிவை நிறைவு செய்கிறேன். இந்த விஷயங்கள்லாம் உங்களுக்கு பிடிச்சிருந்தது அப்படின்னா இந்த சேனலை லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், கண்டிப்பாக சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு.